வணக்கம். நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை வானிலை அறிக்கை. டிட்வா புயல் தொடர்ந்து வலுவிழந்து வருகிறது. தமிழ்நாட்டுக்கு டாட்டா காமிச்சிருக்கு டிட்வா புயல். காரணம் என்னன்னா, இது வந்து நேற்றே வந்து வலுவிழந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இலங்கையிலேருந்து நம்மளுடைய தென்மேற்கு வங்கக்கடல்ல வந்து இறங்குனுச்சு. இப்ப ரொம்ப ரொம்ப வலுவிழந்து தொடர்ந்து வலுவிழந்து கொண்டே இருக்கிறது. இப்ப இது வந்து நம்மளுடைய பாண்டிச்சேரிக்கு அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு நெருக்கமா வந்தா கூட ஒரு சுழற்சியாக தான் வரும், ஒன்னும் அச்சப்பட தேவையில்ல. அதனால நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு இந்த டிட்வா புயல் டாட்டா காமிச்சிருக்கு. ஏன்னா அந்த லெவலுக்கு இது வந்து இலங்கையுடைய தரைப்பரப்புல இருக்கும் போதே தீவிரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய கடல்ல இறங்குன உடனே இது தீவிரம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. தீவிரம் குறைஞ்சிச்சு. இப்ப நம்மளுடைய கடற்கரையை நெருங்க நெருங்க தீவிரம் தொடர்ந்து குறைந்து குறைந்து படிப்படியாக இது வந்து ஒரு சாதாரண காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் காற்று சுழற்சியாக மெல்ல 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 வடக்கே நகரும். இதனால மழை இருக்கும், மழை இருக்காதுன்னா நம்ம சொல்லல. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வலுவிழந்து விட்டது அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறேன். நான் அறிவிக்கிறேன்னு இல்லை, நேற்று இரவே நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிட்டாங்க. ஒரு மதியானம் வரைக்கும் தான் இது புயலா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்பவே இது வந்து புயலா இல்லைன்னு தான் நான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. முற்றிலும் இது வலுவிழந்து விட்டது. வலுவிழந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்துகிட்டு இருக்கு. ஒண்ணும் இல்ல, ஒரு சாதாரண ஒரு இப்போதைக்கு அதை சொல்ல போனா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதிங்கிற ரேஞ்சுக்கு வலுவிழந்துகிட்டு இருக்கு. அப்படியே அது படிப்படியாக வலுவிழக்க கூடுங்கிறத நான் சொல்றேன். அதனால இது சென்னைக்கு வந்து அங்கெல்லாம் ஆட்டம் போடும்னு நம்ம நினைச்சோம். அதெல்லாம் எதுவுமே நடக்க போறது கிடையாது. இது முற்றிலும் வலுவிழந்து ஒரு சுழற்சியாக, அது ஒண்ணு பெருசா இருக்காது. சுழற்சி வர்றது ஒண்ணும் பெரிய ஒரு ஒரு பாதிப்பையோ எதையுமே ஏற்படுத்த போறது இல்லை. அதனால மழைக்கு பஞ்சமோ நம் தமிழகத்துக்கு மிகப்பெரிய பஞ்சம். குறிப்பா நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள்ல இந்த டிட்வா புயல்னால ஒரு கடுமையான மழை கிடைத்தது, எல்லாமே நடந்துச்சு. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. இருந்தாலும் இது இன்னும் உக்கிரமா உக்கிரமாவே வந்து நம்மளுடைய கடலோரத்திலேயே போய் அங்க சென்னையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மழையை கொடுக்கும்னு நம்ம நினைச்சோம். ஆனா இப்பவே உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா உயிரிழந்து விட்டது டிட்வா புயல், உயிரிழந்து விட்டது. அது இனிமே வந்து மறுபடியும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட கிடையாது. இது இனிமே படிப்படியாக வலுவிழக்கதான் அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்கேயே அவங்க இலங்கையில தரையில ஆட்டம் போடையிலேயே இவங்க தீவிரமா இருந்தாங்க. இப்ப கீழே வந்து இறங்கினோன்னா இவங்களுக்கு அவங்களுக்கான வெப்பம் அவங்களுக்கான எல்லாமே கிடைக்காம போய் வலுவிழந்து அதுக்கப்புறம் ரொம்ப படிப்படியாக வலுவிழந்து தான் வர்றாங்க. அதனால நீங்க டிட்வா புயல் தமிழ்நாட்டுக்கு டாட்டா அப்படி காமிச்சிருச்சு.
அதனால இனிமே ஒண்ணும் கிடையாது, யாரும் அச்சப்பட வேணாம். உங்க ஊர்ல மழை காற்று எல்லாமே இருந்துச்சுன்னா இந்த சுழற்சி காரணமா இருக்கும். இப்ப இது படிப்படியாக வடக்கு நோக்கி சென்னைக்கே வந்தாலும் சுழற்சியாக வரும். சுழற்சியாக வந்து சுழற்சியாக விலகி அரபிக்கடலுக்கு போயிடும். சரியா? அதனால இந்த புயல் ஆட்டம் ஓய்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா செய்திகள்லையும் புயல் வருது புயல் வருது புயல் வருது அப்படின்னு போடு போடுன்னு போட்டு அவங்க வாட்டுல மக்களை வந்து பயமுறுத்துற வேலையில தான் இருக்கிறாங்க. ஏதாவது இப்ப அந்த நிகழ்வு எப்படி வலுவிழக்க போகுது, அதனால நமக்கு எதுவும் பாதிப்பு இருக்காது, பெருசா வந்து மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு இருந்தாலும் கூட எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு பயமா இருந்தது. இப்போ ஒண்ணும் கிடையாது, முடிஞ்சு போச்சு. டாட்டா பாய் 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 அப்படின்னு சொல்லிடுச்சு. அடுத்த ஒரு அறிக்கையில உங்களை வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.